அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான். இது முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு வேலைவாய்ப்பு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய man power recruitment in the State Project Monitoring Unit, எஸ்பிஎம்யூன்னு சொல்லுவாங்க, for implementing agri stock and grains ப்ராஜெக்டில். இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட்டு மார்ச் முப்பது. மொத்தம் எட்டு விதமான போஸ்டிங்க்கு வந்து இவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அனலிஸ்ட். அதுக்கு மொத்தம் மூணு வேக்கண்ட் இருக்குது. அதுக்கு எம்பிஏ படித்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். மினிமம் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். அடுத்து ஃபினான் ஃபினான்சியல் அனலிஸ்ட்டு. அதுக்கு ஒரே ஒரு போஸ்ட்டு. அவங்கள எம்பிஏ முடித்து பத்து வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும் பேங்கிங் செக்டாரில். Forty five years age limit இருக்கணும். அடுத்து கிளரிக்கல் அசிஸ்டன்ட் ரெண்டு போஸ்ட்டு. ஏதாவது டிகிரியை முடிச்சுட்டு மூணு டு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். நாற்பது வயசு இருந்தால் போதுமானது. அடுத்து ஹெல்ப் டெஸ்க் ஆப்ரேட்டர் பத்து போஸ்ட் இருக்குது. ஏதாவது டிகிரியை முடித்து ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ண அனுபவம் இருந்தால் போதும். ஏஜ் வந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ரெண்டு போஸ்ட்டு. பிஎஸ்சி சிஎஸ் முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அடுத்து டைப்பிஸ்ட்டு ரெண்டு போஸ்ட் இருக்குது. இவங்க வந்து போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் லோயர் ஹையர் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ண நாலேஜ் இருக்கணும். மேக்ஸிமம் முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. இவங்க எம்காம் முடிச்சுட்டு பத்து வருஷம் ஒரு இதில் வந்து ஒர்க் பண்ண நாலேஜ் இருக்கணும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும். அடுத்து ஓஏ ஒர்க்கு ரெண்டு போஸ்ட் இருக்குது. இவங்க பத்தாவது முடிச்சுட்டு முடித்தா போதுமானது. மினிமம் ஏஜ் வந்து எயிட்டீன் இருக்கணும். இது வந்து இந்த என்ன போஸ்ட்டு அப்படின்னு. ஸோ இதுக்கு உண்டான என்னென்ன என்னென்ன தகுதிகள் நம்ம அடுத்து பார்ப்போம். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு இந்த யாரெல்லாம் அதுக்கு தகுதியானவங்களோ அவங்க விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பிக்கும் போது அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதை நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோடு பண்ணி நீங்கள் ப்ராப்பராக வந்து அதை ஃபில்லப் பண்ணுங்கள். ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்கள் மாதிரி இந்த State Project Monitoring Unit, Director of Agricultural, Chepauk, Chennai அஞ்சுக்கு நீங்கள் அனுப்பிச்சிருங்க. செலக்ட் பண்ணுற வந்து அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இது பியூர்லி டெம்ப்ரவரியான ஒரு ஜாப்பு. இந்த ஆபீஸ் எங்கே இருக்குங்கிறத அந்த அட்ரஸ் தான் அது. இதனுடைய நீங்கள் வந்து அதை ஃபியூச்சரில் வந்து எங்கே ஒரு இன்டர்வியூவோ இல்லை எக்ஸாமோ வச்சாங்கன்னா எங்கே நம்ம தபால் அனுப்பணும், செய்யணும், போகணும், வரணும் அப்படின்னா அது எல்லாமே வந்து இப்போ Director of Agriculture Directorate I T section fourth floor ஒன்று Walajah Road, P W D Estate, Chepauk, Triplicane, Chennai. So இந்த அட்ரஸுக்கு நம்ம உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி நம்ம என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறோமோ அந்த போஸ்ட் நேமை நம்ம கவரில் எழுதணும். Application for State Project Monitoring Unit for the post of என்ன போஸ்ட்டோ அப்ளை பண்ணிவிட்டு அனுப்பிச்சிடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வச்சு எடுப்பாங்க, அடுத்து இன்டர்வியூ வச்சு எடுப்பாங்க. இன்டர்வியூ எக்ஸாம் எப்போன்னு நமக்கு பின்னால் அவங்க நமக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. நான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களை நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டி நீங்கள் ப்ராப்பராக அதை ஃபில்லப் பண்ணுங்கள். ஃபில்லப் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன அந்த அட்ரஸுக்கு நீங்கள் அதை சென்ட் பண்ணிடுங்க. இதை ப்ராப்பராக இது பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. இதுக்கு உண்டான அந்த அந்த டீட்டெயில் அறிவிக்கையும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடைய லிங்க்கையும் நான் இதில் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணிக்கோங்க. Thank you. இது முக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா இது நான் சொன்ன மாதிரி டெம்ப்ரவரி போஸ்ட்னு நினைக்க வேணாம். தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். எட்டு விதமான போஸ்ட் இருக்குது. எம்பிஏ, இதை any degree, tenth, B S C computer science, இந்த மாதிரி பல தரப்பட்ட படிப்புகளுக்கான வேலைவாய்ப்பு இது. ஸோ விண்ணப்பிங்க. டெம்ப்ரவரி ஜாப்பு அப்படின்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு ஃப்யூச்சர் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.